திருச்சி மாவட்டம் லால்குடி செல்லும் சாலையில் உள்ள தாளக்குடியில் உறவினருக்கு சொந்தமான ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது சதுர அடி இடத்தில் சுமார் அறுநூத்தி ஐம்பது சதுர அடியில் பழங்கால முறைப்படி சூழலியல் வீடு ஒன்றை கட்டி வருகிறார்கள் திருச்சியை சேர்ந்த நான்கு இளைஞர்கள். உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான எகிப்து நாட்டில் உள்ள பிரமிடுகள், சீன பெருஞ்சுவர் ஆகியவற்றின் கட்டுமானங்களைக் கண்டு பலரும் திகைத்து போகிறோம். அறிவியல் தொழில்நுட்பங்கள் இல்லாத காலத்திலேயே இந்த கட்டிடங்கள் இவ்வளவு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளன என்பதுதான் ஆச்சரியத்தின் உச்சம். இயற்கை சீற்றங்கள், போர்கள் என எல்லாவற்றையும் கடந்து பல நூறு ஆண்டுகளை தாண்டியும் இன்றும் அவைகள் கம்பீரமாக நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் அந்த கட்டுமானங்கள் கட்ட பயன்படுத்தப்பட்ட தரமான பொருட்கள். அப்படி என்ன தரமான பொருட்களை பயன்படுத்தினார்கள் என்று பார்க்கும்போது சூரிய ஒளியில் சுடப்பட்ட மண், செங்கல் மற்றும் ரெண்டு புள்ளி ஐந்து டன் எடையுள்ள கல் இவற்றை வைத்துதான் பிரமிடுகள் கட்டப்பட்டன. மற்றும் சுண்ணாம்பு, மணற்கல் போன்றவை சீன பெருஞ்சுவர்களிலும் பிரமிடு போன்றவற்றிலும் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழலியல் வீடு கட்டும் முயற்சி குறித்து அவர்கள் சொல்லும்போது,
வணக்கம், என் பேர் ஆகாஷ். நாங்கள் நாலு பேர் சேர்ந்து இங்கே தாளக்குடியில் ஒரு வீடு கட்டுறோம். என் பேர் நான் ஆகாஷ், அப்புறம் இனியன், பிரவீன் அண்ட் ஹரி. நம்ம நாலு பேர் தான். நாங்கள் எல்லோரும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் ஆர்கிடெக்சர், வேறு வேறு காலேஜ்லேருந்து படிச்சிருக்கோம். நாங்கள் படித்து ரெண்டு வருஷம் ஆகுது. ஸோ இந்த வீடு எப்படி ஆரம்பித்தோன்னா, பிரவீன்க்கு ஒரு கிளைண்ட் வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணுன்ட்டு. கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியாகவும் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக எல்லோரும் கட்டுற மாதிரியே ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு வீடு வேணும்னு சொன்னாங்க. ஆனால் பிரவீனுக்கு வந்து பிரவீன் அப்புறம் எங்களுக்கும் மண்லேயே வீடு கட்டணும், கொஞ்சம் இயற்கையை பாதிக்காமல் வீடு கட்டணுன்ட்டு ஒரு விருப்பம் இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சேர்ந்து வந்தோம். எல்லோரும் சேர்ந்து வந்து இந்த மாதிரி கட்டலான்ட்டு முடிவெடுத்தோம். இந்த மாதிரி செங்கல் யூஸ் பண்ணி இங்கேயே பக்கத்தில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு கட்டலான்ட்டு. அப்போது ரெண்டு விதமான செவுரு இங்கே பயன்படுத்தியிருக்கோம். ஒன்று செங்கலும் மண் கலவையும் வச்சு ஒரு செவுரு, இன்னொன்று வந்து வெறும் மண் மண்ணும் அதில் கொஞ்சம் சுண்ணாம்பும் சிமெண்ட்டும் கலந்து ம மண் செவுரு கட்டலான்ட்டு முயற்சி எடுத்தோம். ஸோ அது வந்து ரேம் டர்த்னு சொல்லுவோம், அந்த மண் செவருக்கு பேர் ரேம் டர்த்து. இன்னொன்று bricks with mud mortar. So இதுதான் இங்கே கட்டின செவருலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மெத்தடில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது இயற்கையை அவ்வளோவா பாதிக்காது. எ எதுக்குன்னா இதில் சிமெண்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்றவங்களாம் சிமெண்ட் ரொம்ப ஜாஸ்தி யூஸ் பண்ணி கட்டியிருப்பாங்க, இதில் அந்த அளவுக்கு சிமெண்ட் இல்லை. ஸோ இது ஒன்று இருக்குது. அப்புறம் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரூஃப் சிஸ்டம் வந்து வித்தியாச வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்னு நினச்சோம். ஒன்று வந்து பெட்ரூமில் போட்டது வந்து ஃபில்லர் ஸ்லாப், ஹாலில் போட்டது மெக்சிகன் டோம், அண்ட் கிச்சனில் நம்ம ட்ரெடிஷ்னலாக போட்டுறது மேங்களூர் டைல் ரூஃப். இந்த மூணு டிஃப்ரெண்ட் டைப்ஸும் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்று என்ன நினச்சோன்னா, நாங்கள் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு படித்து முடிச்சு முடிச்சதுக்கப்புறமும் நாங்களாக வேலை செய்யணுன்ட்டு விரும்பினோம். நம்மளாக கத் நம்மளாக நம்ம கையால் கையால் செய்யணும், ஜாஸ்தி லேபர்ஸ் வச்சு செய்யாமல் நம்மளே அந்த அனுபவத்தை கற்றுக்கொள்ள லேர்ன் பண்ணிக்கலான்ட்டு நினச்சி நம்மளாக முயற்சி எடுத்து பண்ணோம். எங்களுக்கும் ஜாஸ்தி எப்படி கட்டணுன்ட்டுலாம் தெரியாது. ஒன்று ஒன்றா நாங்களே வச்சு பார்த்து, இல்லை மற்றவங்கள மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு கற்றுக்கிட்டு பண்ணோம். சில விஷயம் நாங்கள் எங்களுக்கு முன்னாடியே தெரியும். இப்போ இந்த இந்த ரேம் டர்த்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் எப்படி பண்ணணும், எப்படி பண்ண வைக்கணும்னு தெரியும். ஆனால் நம்மளாம் இறங்கி பண்ணதில்லை. ஸோ இந்த வீடு ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு இதெல்லாம் கற்றுக்கலான்ட்டு ஒரு ஒரு இடத்துலையும் போய் கற்றுக்கிட்டு இந்த வீட்டில் அதை அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணி பார்த்தோம்.